சரி, அப்ப அம்மா ஒரு நிமிஷம் பாருங்க. ரைட், அண்ணா அண்ணி வணக்கம். ரெண்டு பேருக்கு முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். அழகா இருக்கீங்க. நான் நினைக்கிறேன் மாப்பிள்ளை டாக்டரா? ஆ இல்ல, நிறைய பேர் வந்தாங்க கிளீன் ஷேவோடு. யோசனா இது எங்க ஒரு ஆமி படம் தான். ரைட், ரெண்டு பேருக்குமே எங்களோட T N D surprise சார்பாக வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா இருக்கீங்க. இந்த மாலை எல்லாம் வித்தியாசமா இருக்கு. ஒவ்வொரு கல்யாணத்தை போறாங்களானே பாக்குறாங்களானே வேற மாதிரி இருக்கு, இது வேற மாதிரி இருக்கு. ரைட், அழகா இருக்கு. என்ன இந்த ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணது யாரு? ஆ மாப்பிள்ளையா? வைஃப் ஆயிட்டாங்க என்ன? ஆ தாலி கட்டணும்னு வைஃப் ஆயிட்டாங்க. சரி, அப்ப அரேஞ்ச் மேரேஜா இல்லாட்டி லவ் மேரேஜா? அரேஞ்ச் அண்ட் லவ். அல்லாட்டி கலவா லவ் பண்ணி போட்டு வீடு சொல்லி அரேஞ்ச் பண்ணீங்களோ? வாய்ப்பு இருக்கு. சரி, உங்களுக்கு என்னன்னு சொன்னாலும் நீங்க வர முடியாத உறவுகள் எங்க அனுப்பிட்டான் போய் வாழ்த்து, மனசார வாழ்த்துங்க, வயிறார சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டீங்களா நீங்க? முதல்ல நீங்க சாப்பிடல, உங்களுக்கு சாப்பிடுறது இல்லை. என்ன என்ன அநியாயம் இதெல்லாம்? என்ன நாங்க ரூல்ஸ் எல்லாம் இனி மாத்துவோம். மாப்பிள்ளை உங்களை சாப்பிட்டா அப்புறம் இனி யாரும் சாப்பிடலாம் என்ன எல்லாரும் நிப்பினும் போய். சரி, முதல்ல அந்த பொக்கையை கொடுத்துருவோம். சரி, அழகான ஒரு பூங்கொத்து, அதுல நிறைய பூக்கள் வச்ச மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பூக்கள் மாதிரியே உங்களோட வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சிகள் பொங்கி பெருகட்டும். சரி, அக்கா இந்த சிரிப்பு கூட ஒரு பூ மாதிரி தான் இருக்கு. என்ன பூ சொல்லுவோம்? கிருஷாந்தி பூ, மல்லிப்பூ, ரோசா பூ? அண்ணா அக்கா என்ன பூன்னு சொல்லுவோம்? தெரியலப்பா. ரோசா பூ. சரி, இதுல நிறைய பூக்கள் இருக்கு இல்லையா? அதுல ஒரு பூ அக்கா, மற்ற பூ அண்ணான்னு வைப்போம். மிச்ச பூக்கள்லாம் யாரு? இங்க கூடியுள்ள உறவுகள். அப்ப பாக்குறா பூலா ஆக்கள் இருக்கணுமோ அப்படின்னு மாதிரி. சரி, அது என்னன்னு சொன்னால் இப்படிதான் நிறைய பூக்கள் சேர்ந்து அழகா இருக்கு இல்லையா? அது மாதிரி நிறைய சொந்தங்கள் சேரணும், அதான் திருமணம் பண்றது. அப்ப நிறைய உறவுகள் சேரணும்னு நினைக்கிறேன். இந்த பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்தோட நிறைய பிள்ளைகள் பெருங்கும். என்ன ஒரு அஞ்சாறு சிரிப்பு சித்தளிக்குது. சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் கண்ணன் ராதா உங்களை தேடி வந்தேனும். சரியா? அவ தனியே வராம காசு கொண்டு வந்திருக்கீங்க பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் அதுல இருக்கு. எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆ எவ்வளவு இருக்கு? ஒன்று இருக்குமா? ஒன்று இருக்கா? சரி, இது என்னன்னா மொய்ப்பணம். இந்த மஞ்சள் பையில கொடுப்பாங்க, இப்ப மஞ்சள் தாள கொடுக்குறான் தெரிய மாதிரி என்ன? அப்ப கண்ணன் ராதா ஏன் வந்தேன்னு சொன்னா உங்களுடைய காதல் காவியம் நாளைக்கு வரலாறு ஆகணுமா? நீங்க பண்ற காதல் இந்த கண்ணன் ராதா பண்ண மாதிரி சிறப்பா செழிப்பா என்றும் பேசப்படணும்னு வாழ்த்து சொன்னாங்க. சரி, அண்ணன் கண்ணனா குழப்படியே இப்ப இல்ல, நல்ல அண்ணன், நல்ல கண்ணன், நல்ல அண்ணன். சரி, ஓகே. அப்ப உங்களுடைய காதல் என்றும் மலரட்டும், என்றும் பூக்கட்டும், செந்தளிக்கட்டும், வாழ்க வளமுடன் வாழ்த்துறோம். இப்ப லாஸ்டா ஒரு பிரேம் இருக்கு. சரியா? இப்ப யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் போயிருவோம். அது தாண்டா ரொம்ப கஷ்டம் தம்பி, யாரை சொல்றது? மாப்பிள்ள நல்ல சிரிப்பு உண்டு. அக்கா கூட நீங்க ரொம்ப அழகா சிரிக்கிறீங்க. யார சொல்ல போறீங்க? ஆ, அங்கல பக்கம் தான். எங்க பக்கம் எல்லாம் பொடியல் இப்படி பண்ண வேண்டாம் அப்படியா? சரி, பண்ணது வந்து யாருன்னு சொன்னா வெளியில இருந்தா வந்தது. நான் உங்களுக்கு குழு தரேனே, வெளியே இருந்து.
பிரான்சா? வெளிநாடு. சரி, ஓகே. பிரான்ஸ்ல இருந்து வேற? பிரான்ஸ்ல இருந்து யாரு? என்னன்னு சொல்றது, நிறைய பேர் இருக்காங்களே, சித்தப்பா பெரியப்பா மாமன்னு. யார் சொல்ல போறீங்க? விளங்க இல்ல,
மோஸ்ட்லி எல்லாரும் கொரியன்ல.
அதுதான் கேட்கிறோம். அதனால எங்களை அனுப்பினாங்க, இல்லாட்டி வந்திருக்க மாட்டேமே. தெரியல, ஐடியாவே இல்லையா? குருதாரணி, இவங்க வந்து உங்களோட சொந்தம் கிடையாது, ஆனா சொந்தம். சொந்தம் கிடையாது, ஆனா சொந்தம். சொந்தத்தை விட மேலன்னு சொல்லலாம். இதா சும்மாரா? ஜெனியா? பொம்பளை பிள்ளையா? பிள்ளையா சொல்லி கொடுக்கூடாதா? சரி, இந்த பிரேம கொடுத்துருவோமா? ரொம்ப குழப்ப கூடாது, நேரமாச்சு. நிறைய பேர் போட்டோ பார்த்துட்டு இருந்துட்டு. ஆ ஹெல்ப் பண்ணுங்க இருக்கா மாப்பிள்ளை, என்ன உதவியா இருக்கும் நமக்காக. பாப்போம், எங்களை காட்ட வேணும், எங்களுக்கு காட்டுங்க இருக்கா பாப்போம். அவ்வளவு ஆர்வமா பாக்குறீங்க. யாரு பிரேம காட்டுங்க இருக்க பாப்போம். உங்களுக்கு காட்டுறீங்க இல்லையே? வாவ், ஹாப்பி மேரிட்னு சொல்லி போட்டு உங்களுடைய பேரெல்லாம் போடப்பட்டு. சரியா? கீழே விஸ்வ யாரு இது?
Darshika and Kovitha fan.
சரி, இது வந்து பிரேம் கொடுத்தாங்க. ஆனா அந்த பொக்கே கொடுத்ததும் அதே மாதிரி காசு கொடுத்ததும் வேற ஒரு ஆள்.
Dharusha.
ஆ என்ன லைன்ல டக்குன்னு சொல்றீங்க எப்படி?
Dharusha.
இது இவங்க கொடுத்தா அவங்க கொடுவாங்க அப்படியா? சரி, அவங்க தான் ரொம்ப குழப்பையில. அப்ப ஜது தான் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணி வாழ்த்து சொன்னாங்க. இந்த இடத்துல தான் இல்லைன்னு சொல்லி மிஸ் பண்றாங்க, கவலைப்படுறான், பட்ஜெட் பாட்டி வைக்கலையாம், வேற இதெல்லாம் செய்யலையாம், இந்த கவலைப்படுறான். சரியா? அண்ணாவை கண்கலங்க பாத்துக்கிறோம். சரி. ஆ அதே மாதிரி அண்ணன் அண்ணிய பக்குவமா பாக்குறாமா, என் கண்ணையே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி தான் சொல்ல சொன்னாங்க. ரைட், வாழ்த்துறோம், வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க ரெண்டு பேருக்கும்?
நானும் மிஸ் பண்றேன்.
மிஸ் பண்றீங்க அண்ணா சொல்ல போறீங்க, எனக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்ட் எல்லாம் போயிட்டானே அப்படியா? சரி, இப்ப என்னன்னு சொன்னால் அண்ணா வந்துட்டு அன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ணலையா வேண்டும், அந்த பூங்கொத்தை எடுத்து I love you தங்கம் என்று கொடுக்க சொன்னாங்க. எடுங்க அந்த பிரேமங்களை வையுங்க. நீங்க முட்டுக்கால இருந்து குடிப்பீங்களா இல்ல முட்டா குடிப்பீங்களா என்ன தெரியாது, உங்களோட விருப்பம். சரி, ஆனா சொல்லி கொடுக்கணும். கையெழுத்துவமா இருக்கா? சூப்பர். ரைட், ஒரு அழகான தருணம். எப்பயுமே இந்த அழகான தருணங்களை உருவாக்க வேணும். சரியா? சீரும் சிறப்போட வாழ வாழ்த்துறோம், விடைபெறுறோம். ஹாப்பி அல்ல? சூப்பர்.